Hi everybody, தலைவர் கண்கலங்கும்படி கேள்விக்கணைகளை தொடுத்த விவேக்கின் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. வீடியோக்குள்ள போறது முன்னாடி எல்லாருக்கும் ஹாப்பி ஹோலி வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இன்னைக்கு தலைவருடைய பிறந்தநாள். என்னப்பா தலைவருடைய பிறந்தநாளா? ஆமாங்க, சிவாஜி ராகுவாக இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்தாக மாற்றிய நாள் இன்னைக்கு ரஜினிகாந்த் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லலாம். ஹாப்பி ஹோலி டே. இது தலைவரின் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் தெரியும். தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக தலைவருக்கு ரஜினிகாந்த் பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் தலைவருக்கு ரஜினிகாந்த் பிறந்த தின நல்வாழ்த்துக்களை சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கே பாலச்சந்தர் அவர்கள் எப்பொழுது ரஜினிகாந்த் என்ற பெயரை தலைவருக்கு சூட்டினார் அப்படின்றது தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அபூர்வ ராகங்கள் படம் வருவதற்கு முன் படத்தினுடைய அந்த பெயர் போடுவதற்காக பெயர் சூட்டப்பட்டது என்பது எல்லா ரசிகர்களுக்கும் தெரிந்ததே. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்துடைய அப்டேட் இன்னைக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா லோகேஷ் அவர்களுடைய பிறந்த நாள், அது மட்டும் இல்ல அமீர்கான் அவர்களுடைய பிறந்த நாளும் இன்று. அப்போ ரெண்டு பேருடைய பிறந்த நாள் இருக்கு. கண்டிப்பா டீசரோ இல்ல கிளிம்ஸோ ஏதோ ஒண்ணு வரும் அப்படின்றது மட்டும் உண்மை. தலைவரின் சொந்தங்களுக்கு ட்ரீட் இருக்கு. யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. விவேக் அவர்களுடைய அந்த கேள்வி கணைகளால தலைவர் கண் கலங்கி இருக்காருப்பா. அப்படி என்னத்தாம்பா கேள்வி கேட்டாரு அப்படின்னு எல்லாம் கேக்குறீங்களா? ஆமாங்க, அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, எதிரிகளை வெல்வது அப்படின்றது நிறைய வழிகள் இருக்கு, ஆனாலும் மிக சிறந்த வழி அப்படின்னா மன்னிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தலைவரை பார்த்து நீங்க யாரையாவது மன்னிச்சிருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்ட கேள்விதான். தலைவர் அப்படியே கொஞ்சம் யோசித்து பிறகு நிறைய நிறைய மன்னிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்கள் எல்லாம் சிரிப்பார் தெரியுங்களா, சிரிச்சுக்கிட்டே அழுவார் தெரியுங்களா, கண் கலங்குவார்ல, அதே ஸ்டைல்லயே சொல்லியிருக்காருங்க. அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும்.
அப்படி மன்னிச்சிருக்கீங்களா சார்? எது நிறைய மன்னிச்சிருக்கேன்.
கேட்டீங்களா நண்பர்களே? தலைவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வைத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். டைரக்டாவே சொல்றேன், விஜய் அண்ணனுடைய ரசிகர்கள். இது விஜய் அண்ணனுக்கும் தெரியும். அதுக்கு விஜய் அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா?
அவங்க உங்களை ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு பதில் கொடுங்க, விடாதீங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வர்றாருன்ன உடனே தலைவரின் சொந்தங்கள் அவரை பத்தி ஏதோ பேசுறாங்க. உடனே தலைவர்கிட்ட போயிட்டு இதை நிறுத்துங்க அப்படின்னு தலைவர்கிட்ட போய் நிக்கிறீங்களே, உங்களுக்கு இது அசிங்கமா இல்லை? அதையும் அவர் மன்னிக்கிறாரு. பாத்தீங்களா? இதாங்க தலைவர். எவ்வளோ ரண வேதனையை நீங்க கொடுத்தீங்க, என்னென்னலாம் ட்ரோல் பண்ணீங்க, பா வாயால சொல்ல முடியல, வாய் கூசுது, அப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணீங்க. இன்னைக்கு நாங்க ஏதோ யதார்த்தமா ஒரு சின்ன ட்வீட் போட்டதும் உங்களால பொறுக்க முடியலையே. நீங்க நாங்க எங்க தெய்வமா நினைக்கிற எங்க தலைவரை எப்படியெல்லாம் பேசுனீங்க, எப்படியெல்லாம் அவர் மனசை புண்படுத்துனீங்க அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. கண்டிப்பா ஆண்டவன் இருக்கான், கண்டிப்பா பதிலடி கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே நீங்க விஜயண்ண ரசிகராகவே இருங்க, நான் வந்து அவரை கெட்டவருன்னு சொல்லல. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, பெத்த அப்பா அம்மா அவங்களுக்கே அவர் நல்லவரா இல்லை, புரிஞ்சுதுங்களா? அவங்களுக்கே குழி பறிச்சாரு கூட இருந்து. அது இல்லாம கேஸ் போட்டாரு. ஒரு பெத்த அப்பா அம்மா மேல ஒரு மகன் கேஸ் போறாருன்னா எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா? சாப்பாடு போடாம வீட்டை விட்டு விரட்டி அடிச்சார். அதெல்லாம் விடுங்க. அவங்க பிள்ளைங்க என்னங்க பண்ணாங்க, அவங்க பொண்டாட்டி என்னங்க பண்ணாங்க? யாருக்குமே ஒட்டும் வரவும் இல்லாம எல்லாருக்கும் துரோகியா இருக்கிற ஒரு மனிதரை தூக்கி கொண்டாடுறீங்க. ஏன் சொந்தக்காரன் சொல்லிட்டு ஜேவியர் அவரு மாஸ்டர் படம் எடுத்தாரு, அவருக்கு இப்ப புலம்புறாரு தொண்ணூறு கோடி கிட்ட நஷ்டமா. யாரையும் விட்டு வைக்கிறங்க, எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சிருக்காரு. ஏன் தலைவரை என்னுடைய குரு அப்படின்னு அவருடைய படம் ஓடாதப்போ என் குரு அவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடினாரு. ஏன்னா அப்பதான் ரஜினி ரசிகர்கள்லாம் அவரை தூக்கி கொண்டாடுவாங்க, அவர் படத்தை பார்ப்பாங்கன்னு. இது வந்து உண்மையிலும் குழி பறிச்சார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவருக்கு எப்படியெல்லாம் குழி பறிச்சார் அப்படின்றது நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். இப்படி யாருக்குமே உபயோகம் இல்லாம யாரு கூட இவர் போய் சேர்றாரோ அவங்கள குழி பறிக்கிற. இப்ப சமீபத்துல சீமான் கூட போயிட்டு என்ன ஆலோசனை எல்லாம் கேட்டிருக்காரு. கிடைச்சா சீமானுக்கும் குழி பறிச்சிருக்காரு. இப்ப சீமானு புலம்போ புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காரு. அதாவது இவர் யாருக்கு தாங்க நல்லவனா இருந்திருக்காரு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீங்க விஜயானனுக்கு ரசிகரா இருங்க, நாங்க ஒண்ணும் சொல்லல. ஆனா எங்க தலைவரை நீங்க கொச்சப்படுத்தாதீங்க, அதுதான் நான் சொல்றேன். நீங்க எங்க தலைவரை கொச்சப்படுத்தாத வரைக்கும் நாங்க உங்களை பத்தி ஏன் பேச போறோம்? எங்களுக்கு என்ன வேற வேலையா இல்ல சொல்லுங்க. நீங்க எப்படியெல்லாம் கொச்சப்படுத்துனீங்க, எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணீங்க அப்படின்றது இப்போ உங்களுக்கு உரைக்குதோ என்னன்னு தெரியல. அதனாலதான் தலைவர்கிட்ட போய் நின்று இருக்கீங்க. தலைவரும் ரியாஸ் அவர்கள்கிட்ட சொல்லி ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எது எப்படியோ இந்த மாதிரி குழி பறிக்கிற ஒரு துரோகிய யாருங்க சேர்த்துப்பா? இது வரைக்கும் யாருமே அலைன்ஸா சேர்த்துக்கல. சரி, எப்படியோ ரசிகர்களுக்கு நல்லவனா இருந்தா நல்லதுதான். உண்மையிலுமே நான் மனதார பாராட்டுறேன். பெத்த அப்பா அம்மாவுக்கு நல்லவன் கிடையாது, பெத்த பொண்டாட்டிக்கு நல்லவன் கிடையாது. ஆனா பெத்த அப்பா அம்மாவே ஓட்டு போடுவாங்களா என்னன்னு தெரியல. பெத்த கடமைக்கு போட்டாலும் போடுவாங்க. ஆனா அவங்க புள்ள பொண்டாட்டி ஓட்டு போட முடியாதுங்க, ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. இவர் விரட்டி அடிக்கப்பட்டு அவங்க லண்டன்ல அங்கேயே சிட்டிசன் ஆயிட்டாங்க. அதனால இந்தியாவில் ஓட்டு கிடையாது. தெரியுதுங்களா? அவங்க பொண்டாட்டி பெத்த அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளைங்களே ஓட்டு போட மாட்டாங்க. ஏன் இப்போ ஓட்டு பிச்சைக்காக போயிட்டு புனிதமான நோன்பு கஞ்சி குடிக்கிறாங்க முஸ்லீம்ங்க. அங்க போயிட்டு அவர் செட்டிங்லாம் போட்டிருக்காருப்பா. அது அவங்களுக்கு தெரிய வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு எங்க ஓட்டே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
மனம்
அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பாருங்க, நினைச்சிருக்கேன் பாருங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடவுளுக்காக ரோஜா இருக்காங்க, அதை கொச்சப்படுத்தும் விதமா இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. இதை கண்டித்து இருக்கிறது அந்த சபை. ஆனா superstar_rajinikanth அவர்களுக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் பந்தம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுங்க, தலைவரே சொல்லியிருக்காரு.
எனக்கும் இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் ஒரு ஒரு என்னமோ ஒரு பந்தம் இருக்கு.
ஆமாங்க, தலைவர் எப்போதும் இஸ்லாமியரை பத்தி எப்போதும் கொச்சப்படுத்தியதே கிடையாது. புகழ்ந்துதான் சொல்லியிருக்காரு. படங்கள்லையும் சரி, அவரு நேரடியா மேடைகள்லையும் சரி, எப்போதும் சரி, இந்த பாஷா படமா இருக்கட்டும், நீங்க இப்ப லால் சலாம் படமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் எப்போதும் இஸ்லாமிய சகோதரர்களை விட்டு கொடுக்க மாட்டார். ஆனா விஜய் அண்ணா என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்துறதும் இல்லாம அவங்களால எனக்கு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் ஒய் பிரிவு பாதுகாப்பு கேட்டார். இப்படி கேட்டுட்டு அவங்க கூட போய் நீங்க ஓட்டு பிச்சை கேட்கறீங்களே, உங்களுக்கு நியாயமா சொல்லுங்க? எது எப்படியோ ஆண்டவன் இருக்காரு. நீங்க என்ன நினைச்சீங்க? இந்துக்கள் தான் முட்டாள்கள், இஸ்லாமியர்கள் புத்திசாலிங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்கள நீங்க ஏமாத்த முடியாது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.